மகிழ்ச்சி வெள்ளத்தில் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி மந்திரி விட்டு தூக்கிட்டாங்களேன்னு கவலையில் இருப்பாருன்னு எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி கதை என்னென்னா, ஒரே குஷியில் இருக்கார். இந்த வீடியோவை பாருங்கள். இளையராஜாவுக்கு கரூரில் ஏதோ இளையராஜா இசை நிகழ்ச்சி நடக்குது. அதில் செந்தில் பாலாஜி போய் யார் விஜய் இளையராஜாவுக்கு பாராட்டு தெரிவித்து மாலை அணிவிச்சு என்னென்ன கூத்த பண்ணுறாரு. இந்த வீடியோவை பாருங்கள். ஆக அமைச்சர் பதவி போயிடுச்சுங்கிற கவலையில் இருப்பதாக இருப்ப இருக்கிற மாதிரியா தெரியுது. கவலையாவது மண்ணாங்கட்டியாவது. அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார். டாஸ்மாக் இருக்க டாஸ்மாக் வழக்கு ரொம்ப தீவிரமாயிடுச்சு. ஆயிரம் கோடி தீவிரமான உடனே இவரை பயந்துட்டார். எந்த நேரத்திலும் மறுபடியும் கைது பண்ணுவாங்க, அதனால் டாஸ்மாக்கை விட்டு எவ்வளோ சீக்கிரம் ஓட்டணுமோ அவ்வளோ சீக்கிரம் ஓடிடணும்னு சொல்லி இவருக்கு தெரிந்த இடி அதிகாரிகள் இவரை கைதெல்லாம் பண்ண வந்தாங்கல்ல, ஒரு விசாரணைக்கு போகிறாருல்ல, அப்போ கையெழுத்து போட போகிறாரு இங்கே இடி ஆஃபீஸுக்கு. அப்போ சில அதிகாரிகள் இவருக்கு நண்பராக ஆகிட்டாங்க. அவங்க சொல்கிற விஷயம், ஏன் சார்னு எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், யாருக்கோ பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் ஏன் ஜெயிலுக்கு போகிறீங்க, எல்லா உண்மையும் சொல்லி சொல்லிடுங்க, உங்களை நாங்கள் கழட்டி விட்டுடுறோம், இனிமேல் உங்கள் ஜாமீனுக்காக நாங்கள் இது எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம், இதில் உங்கள் கே வழக்குலையும் உங்களை இது பண்ணிக்கிறோம், உண்மையான குற்றவாளி யார், யாருக்கு வாங்கி கொடுத்தீங்க அதை சொல்லிடுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டாங்க. அப்போவே முடிவு பண்ணிட்டாரு, இப்போ நம்ம க மந்திரி பதவி போனால் நல்லது, இருந்தால் நம்மளை ஈடி இன்னும் தோண்டுவாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் stalin என்னை மந்திரி விட்டு எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவரே சொன்னார். சொன்ன உடனே stalin ஏ எடுத்துட்டார். இப்போ stalin உக்கு பயத்தில் இருக்கார், மந்திரி பதவி விட்டு எடுத்துகிட்டு இருந்தாலும் என்ன பண்ணுறாரோ எதுவும் அப்படின்ட்டு உளவுத்துறையை கூப்பிட்டு செந்தில் பாலாஜியை கண்காணிங்க, யாரோட தொடர்பு வச்சுருக்காரு அப்படின்னு. ஏன்னா அவருக்கு என்னென்னா, அப்பா அப்பா தம்பிக்கே ஒரு முந்நூறு கோடியில் வீடு இருக்குது, இதுவரை கொள்ளையடித்த பணம் கோடி கோடியாக இருக்குது செந்தில் பாலாஜிக்கு. இனி மந்திரியே தேவையில்லை, ஒரு எம்எல்ஏவாக இருந்துட்டு இப்போ வச்ச பணத்தை சம்பாதிச்சுட்டு செட்டில் ஆகிடலாம். திமுகவில் இருக்கிற பல மந்திரிகளும் இந்த மூடுக்கு வந்துட்டாங்க. கே நேருவெல்லாம் மூடுக்கு வந்துட்டாங்க, சம்பாதிச்சது போதும், காவேரி ஆஸ்பத்திரி ஊர் ஊருக்கு வச்சுட்டோம், இதை வச்சுக்கிட்டு சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தால் போதும், பேருக்கு ஒரு கறவை மாடு நூறு ஐம்பது நூறு மாடை திருச்சியில் வச்சுக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு அவரும் இருக்கார். அதனால் அவரும் வந்துட்டார், இந்த ஈடி தொல்லை ரொம்ப இருக்குது, நம்ம பேசாமல் அரசியலில் மந்திரியை விட்டு தூக்கிட்டானா எவனும் நம்மளை கண்டுக்க மாட்டான் அப்படின்ட்டு எல்லா மந்திரிகளும் இப்போ பார்த்தீங்கன்னா பொன்முடியே சொல்லிட்டாராம், தேவையில்லப்பா நம்ம இந்த மந்திரி பெரிய தலைவலியாக இருக்குது, ஈடி வந்ததுலேருந்து தலைவலியாக இருக்குது, அதனால் மீதி காலத்தை அப்படியே ஓட்டிடுறேன் அப்படின்ட்டாராம். இவரும் துரைமுருகனும் ஆமாப்பா சம்பாதிச்சதை காப்பாற்றினா போதும் அப்படின்னு எல்லா மந்திரிகளும் சீனியர் மந்திரிகளும் முடிவு பண்ணதாக தெரியுது. அது மாதிரி செந்தில் பாலாஜியும் என்ன செய்து டாஸ்மாக்கும் வேணாம் மந்திரியும் வேணான்னு முடிவு பண்ணதுனால தான் இவ்வளவு மகிழ்ச்சியாக கரூரில் இது பண்ணி பண்ணியிருக்காங்க நிகழ்ச்சியை. ஆனால் இப்படிப்பட்ட ஊழல் பண்ணால் இளையராஜா வந்து ரொம்ப ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கிறவர், இவர் கையால் பரிசு வாங்குறாரு, இவர் கையால் மாலை மாலை தான் வாங்குறாரு. ஒரு தெய்வீகத்தில் ஈடுபாடு இருக்கிற நீங்கள் இந்த மாதிரி ஊரை ஏமாற்றி ஊழல் பண்ணவங்க கையில் வெகுமதியோ பரிசோ வாங்குகிறது சரியாக இருக்குமாங்கிறதை இளையராஜா சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அடுத்த கருத்து. அதுக்கடுத்தது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆயிருக்கு, எல்லா இதுலேயும் இன்டர்நெட்டில் பூரா அந்த வீடியோ தான். என்னென்னு கேட்டால் இந்த கி வீரமணி, தீக்கா கி வீரமணி தராசில் உட்காந்துருக்காரு. எல்லா அவங்க தொண்டர்கள் வந்து கட்டுக்கட்டாக பணத்தை இன்னொரு தராசில் வைக்கிறாங்க. இவர் எடைக்கு எடை பணத்தை கொடுக்குறாங்க கட்டுக்கட்டாக. இந்த வீடியோவை பாருங்க.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், தத்துவ மேதை பெரியார், தந்தை பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி.
இந்த வீடியோவை பார்த்துட்டீங்கல்ல, உங்களுக்கு பழைய கதை சொல்லணும். இந்த வேலையைத்தான் இந்த ஈவேரா பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல ஆரம்பத்தில். ஆரம்பத்தில் ஈவேராவை கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்க, நான் வரேன்யா, எடைக்கு எடை இது கொடுப்பையா ஏலக்காய். அவர் ஏலக்காய் வாங்குவார் ஈவேரா. சில்லறை ஒரு ரூபா காயின் இவர் பக்கம் உட்கார வைப்பாங்க. அதுவும் ஒரு உட்காரும்போது தான் சும்மா உட்கார மாட்டார், அந்த சேரோட தூக்கி உட்கார வை, அது ஒரு பத்து கிலோ வரும் சேரு, அதனால் என்னால் நிற்க முடியாதுன்னு சொல்லி சேரை போட்டு உட்காருவார் தராசில். எல்லாம் ஏலக்காயை கொட்டுவாங்க மூட்டை மூடையாக. அவர் ஒரு எழுபது எண்பது எழுபத்தஞ்சு கிலோ இருப்பார். அதனால் சேர் வந்து ஒரு பத்து கிலோ இருக்கும். தொண்ணூறு கிலோவுக்கு ஏலக்காய். வெளியில் போய் ஏலக்காய் விற்றுருவாங்க. ஒரு ரூபா காயின் அப்படியே போடுவாங்க ஈவேரா இருக்கும்போது. அப்படியே கொண்டு போய் அதை அப்படியே வச்சுருவார். ஊரில் வேதாந்தம் பேசுவார். எடைக்கு எடை வாங்குறது கலாச்சாரத்தை கொண்டு வந்ததே ஈவேரா தான். இப்போ அவர் கட்சியை காப்பாற்றிக்கிட்டு இருக்கார்ல கி வீரமணி, சாமியை செருப்பால் அடிக்கிற குரூப்பு. இவங்களுக்குன்னு தொண்டர்களாம். அவன் அவன் கட்டுக்கட்டாக வந்து பணத்தை போடுறான், எல்லாம் ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். இந்த ஈவேராவுக்கு ஒரு ஊருக்கு பத்து பேர் கிடையாது, இவனுக்கு இவர்களுக்கு வந்து தொண்டர்களாம். தொண்டர்கள் வந்து கட்டுக்கட்டாக எப்படி பணம் வைக்கிறான்? ஈவேராவை நம்புகிறவங்க பூரா இது சாதாரண அன்றாடங்காட்சியாக இருப்பான். ஏன்னா சாமியை திட்டுற பேருக்கு செருப்பால் அடிக்கிற இவனுக்கு எப்படி வசதி வரும், பணம் வரும்? அதனால் அவன் பூரா அன்றாடங்காட்சி. ஆனால் கட்டுக்கட்டாக பணத்தை வைக்கிறான்னா எப்படி யோசிங்க. அது விஷயம் என்னென்னா, அப்படியே அரசல் புரசலாக இருக்கும்போது அப்போ தான் தெரிஞ்சது, stalin கூப்பிட விட்டாரான் இவரை வீரமணியை. என்னென்னு கேட்டாப்பா, நிறைய பணம் இருக்குது, வெள்ளையாக்கணும் கருப்பு பணத்தை. நீ ஒன்று பண்ணு, ஈவேரா மாடலில் தராசில் உக்காந்துக்கிட்டு உன் கட்சிக்காரன் கட்டுக்கட்டாக பணத்தை கொடுக்குறதா ஒரு ட்ராமா போடு, என் ஆளுங்களை வச்சு கொடுக்குறேன், ஒரு இருபது இருபது முப்பது பேர் அனுப்பி ஒவ்வொருத்தனையும் கட்டுக்கட்டாக போட்டு நீ வந்து ஒரு பத்து கோடின்னு கணக்கு காமிச்சு அந்த பத்து கோடியை எங்களுக்கு திமுகவுக்கு திமுக அறக்கட்டளைக்கு அப்படியே நன்கொடை கொடுக்குற மாதிரி கொடுத்துரு, கருப்பு வெள்ளையாயிரும் அப்படின்னு ஐடியா கொடுத்துரும். வீரமணி கேட்டாராம், அது எப்படி எனக்கு ஏதாச்சும் கொடுங்கன்னு. அது உனக்கு சதவீதம் கொடுத்துட்றேன், இல்லைன்னா நாங்கள் கணக்கு காமிக்கணும், அங்கேருந்து வந்து கொட்டு லஞ்சம் வாங்குகிற பணத்தெல்லாம் எப்படி வெள்ளையாக்குறது? லஞ்சம் வாங்கும் பணத்தை வெள்ளையாக்குவதற்காக கி வீரமணி மூலமாக ஒரு யுக்தி. இல்லைன்னா இந்த தீக்காக்கார பேரு, இந்த செருப்ப சாமியை செருப்பால் அடிக்கிற வேலை எவன் பணம் கொடுப்பான்? ஊருக்கு பத்து பேர் கிடையாது. இவங்க நன்கொடையும் வாங்க முடியாது தீகா. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் ரூல் படி தீகா ஒரு அரசியல் கட்சியாக அங்கீகாரம் பெறலை. இவர்கள் அரசியல் கட்சியாக பதிவு செய்திருந்தால் தான் நன்கொடை வாங்க முடியும், அதுக்கு வரி விலக்கு உண்டு. அப்படி ஒரு அரசியல் கட்சியாகவே பதிவு செய்யாத கட்சிக்கு இத்தனை கட்டுக்கட்டாக நோட்டு. இன்கம் டேக்ஸ் என்ன பண்ணுறான்? நாங்கள் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போட்டால் நோட்டீஸ் அனுப்புகிறான். இதே இன்கம் டேக்ஸ்காரன் ஆயிரம் கேள்வி கேட்குறான். நோட்டு நோட்டாக போய் கொட்டுறாங்களே, வீடியோவில் வரான ஒவ்வொருத்தனையும் பிடிச்சி எப்படா உனக்கு இவ்வளோ பணம் வந்தது, எப்படிடா கொடுத்த, யார்கிட்டடா வாங்கின அப்படின்னு கேளுங்க. எல்லாம் ஊரை ஏமாற்றுவான். நான் பணக்காரர்கள்ட்ட வாங்கினேன்னு இவனுக்கு எவன் டொனேஷன் கொடுப்பான் பணக்காரன்? உனக்கு டொனேஷன் கொடுத்த பணக்காரனை காமின்னு பிடி ஈடி. அவங்கள பொதுமக்களை பிடிக்கிறவன் இந்த மாதிரி அரசியல் திருடுகளை நீங்கள் பிடிக்க வேணாமா?